நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கிருஷ்ணாபுரம் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் கூழ்வார்க்கும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஊர் நாட்டாண்மைதாரர்கள் பாலகிருஷ்ணன், கிருஷ்ணன், பிரகாசம், கார்த்தி ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் பம்பை மேளதாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட கூழ் அம்மனுக்கு படைத்து சிறப்பு பூஜை செய்தனர். அதனைத் தொடர்ந்து பொங்கலிட்டு அம்மனுக்கு படைத்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். இதில் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பாஸ்கர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் பதினேழாயிரம் சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு nine double four double three seven three five three nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.